Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம வந்து அகிலாவோட தலைக்கு ஒரு பேக் போட போகிறோம். அதுதான் என்ன பேக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. நிறைய ஹேருக்கு வந்து நம்ம ஹேருக்கு ஹெல்த்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஒரு பத்து இனுக்கு வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இந்த கருவேப்பிலை வந்து அரைச்சி ஜூஸ் போ ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலை தலைக்கு மட்டும்தானா அப்படின்னு கிடையாது. நம்ம காலையில் எழுந்து வெறும் வயிற்றுல இந்த கருவேப்பிலை அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ஸ்பூன் வந்து ஹனியோ இல்லை வெறும் கருவேப்பிலையோ அரைச்சி ஃபில்டர் பண்ணி டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல குளிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பாடியோட வெயிட் வந்து கெட்ட கொழுப்புலாம் கரைஞ்சி நமக்கு வெயிட் வந்து ரெடியூஸ் ஆகும். நல்லா உங்களுக்கு தெரியும். ஒரு வாரம் ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு எதுவும் டிஃப்ரென்ஸ் தெரியல அப்படின்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. இந்த மாதிரி வெயிட் லாஸ் ரெசிபிக்காக நம்ம எதெல்லாம் ட்ரை பண்ணுறோமோ அதெல்லாம் நீங்கள் கண்டினியூவாக fifteen days one month try பண்ணி பார்த்துட்டு டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு சொல்லுங்கள். ஏன்னா இதெல்லாம் நாங்களாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் ரெகுலராக. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் பிளாக் சீட்ஸ் போட்டுக்கலாம். ப்ளஸ் வந்து கருஞ்சீரகம் வந்து நம்மளோட ஹேருக்கு அண்ட் பாடிக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பெனிஃபிட்டு. அதனால் நம்ம ரெகுலராக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம், இதெல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கலாம். ஜாரை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். வந்து இதை வந்து நம்ம ஜூஸ் எடுத்து நம்ம வந்து போட முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெறும் கருஞ்சீரகமோ கருவேப்பிலை இந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டிங்கன்னா நம்ம ஜூஸ் எடுக்கலாம். இப்போ கூட வந்து வெந்தயம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, வெந்தயம் போட்டோம்னாவே நமக்கு அந்த வளவளப்பு தன்மையோட பாருங்க இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறதோட நம்ம டைரெக்டாக அதை அப்படியே வந்து வெந்தயத்தை அப்ளை பண்ணிக்கிறது வந்து நம்மளோட ஹேருக்கும் நல்லது. அதனால் அந்த சில்கினஸ் ஹேர் வந்து நல்லா சில்கி ஆகிடும். நேச்சுரலாக வந்து கண்டிஷ்னர் கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து ஜூஸை மட்டும் எடுக்காமல் அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா தலையில் ஊற ஊற தான் நமக்கு வந்து ஹேருக்கு எஃபெக்ட் வரும். வெறும் ஜூஸ் எடுத்தோம்னா உடனே வந்து ட்ரை ஆகிடும் ஹேர். ஸோ நம்ம வந்து இந்த திக்கு கன்சிஸ்டன்சிலே நம்ம ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணலாம். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த மாதிரி கையில் எடுத்து போடுற மாதிரி இந்த வடை மாவு பதத்தில் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் இது. இப்போ இந்த என்ன பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். நம்ம ஹெட்டு ஹெட்டோட பேக் சைடு இந்த மாதிரி சென்டர் பாயிண்ட்ல நம்ம ஹேர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இது கீழே கீ கீழே இருக்கிற முடி வரைக்கும் நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த அடிப்பக்கம் இந்த வாக்கு வாக்கு தெரியும் இல்லைங்களா, ம முடியில முடியில தேய்க்கலன்னு அவசியம் இல்லை. இந்த மண்டையில இங்க பாருங்க, இந்த முடியை வந்து நம்ம இப்படி பிரிச்சிட்டோம்னா பார்ட் பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல இந்த மாதிரி நம்ம கோடு தெரியல, வாக்கு தெரியல, இந்த பார்ட்டிஷனு இந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம ஹேரை விட்டுட்டு இந்த மாதிரி மண்டையில போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் மண்டையில போட்டுட்டு நம்ம விட்டுடலாம். விட்டுட்டு இது ஃபர்ஸ்ட் இதுன்றதுனால வேணும்னா நம்ம இது வந்து இப்படி முடியல அப்ளை பண்ணிட்டு, இது எதுக்காக அப்படின்னா இதை வந்து ஒரு நாட் போட்டு நம்ம சென்டர் பாயிண்ட் வச்சுக்கிட்டோம்னா இதுல நம்ம முடியை எடுத்து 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 டைட் டைட் பண்ணக்கூடாது. டைட் பண்ணாமல் நம்ம வந்து நாட் போடணும்.
பாருங்க, இந்த மாதிரி போட்டோம்னா இப்போ வந்து இதை வந்து இப்படி சுற்றிக்கலாம். இந்த மாதிரி சுற்றிட்டு இது நிற்கிறதுக்காக கொஞ்சம் எடுத்து இப்படி வலிச்சு இது இதோட சேர்த்தி பேஸ்ட் போட்டு ஓட்டுற மாதிரி நம்ம பண்ணிக்கணும். இப்போ வந்து மறுபடியும் இங்கே பார்ட்டிஷன் எடுத்துக்கலாம். டெய்ல் கோம்பு இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த கையிலெல்லாம் இந்த மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டுது அப்படின்றதுக்காக நான் டெய்ல் கோம்பு எடுக்கலை. இங்கே பாருங்கள், இப்போ எடுத்துக்கிட்டோமா, இங்கே இங்கே கோடு தெரியுது பார்த்தீங்களா, வாக்கு மாதிரி. இந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த சைடு அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இது வந்து இந்த சைடு எடுத்துகிட்டு வரணும். நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து இந்த முடி இருக்கு இல்லைங்களா, நம்ம பேஸ்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி அப்ளை பண்ணி இப்படி போட்டோம்னா அது அப்படியே ஒட்டிக்கும். இப்போ வந்து நம்ம இந்த சைடு எடுத்தோம் இல்லைங்களா, இப்போ இந்த இந்த சைடு நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த சைடு எடுத்துட்டோம். ஒரு பக் ஒரு தடவை அந்த சைடு, ஒரு தடவை இந்த சைடு எடுத்துக்கிட்டு திருப்பி இதை வந்து இந்த பக்கம் பண்ணோம் இல்லைங்களா, இப்போ இது வந்து அடி பக்கம் இருந்து எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் இந்த கொண்டைக்கு வந்து ஒரு கிரிப் கிடைக்கும். பாருங்க, மறுபடியும் இது ஆக்சுவலாக வேற எதுனா ஒன்றுனா நான் இது வந்து நான் ஹெட்டில் நமக்கு முடியோட வேர்ல ஸ்டெம்ல மட்டும் போடணுன்றதுனால நான் உங்களுக்கு மண்டையில மட்டும் அப்ளை பண்ணிட்டு அந்த ஹெட் ஹெட்டில் மட்டும் அப்ளை பண்ணிட்டு முடியில போடலை. இது ஒட்டணும், இந்த இடத்துல கிரிப் நிற்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டு காமிக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம மறுபடியும் இந்த சைடு எடுத்துக்கணும். இந்த சைடு ஒரு தடவை முடி எடுத்தோம்னா அந்த சைடு ஒரு தடவை முடி எடுத்துக்கணும். மேலே பாருங்க, அப்படியே கொண்டு நிற்கும். கோடு தெரியுது பாருங்க, இந்த கோடில் அப்ளை பண்ணிக்கலாம். திருப்பி இந்த சைடு அப்ளை பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நம்ம இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா நமக்கு ஃபுல்லாகவே என்ன மறுபடியும் இப்போ வந்து மறக்காமல் மேல் சைடு போட்டுக்கணும். நம்மளோட ஹெட்டில் மட்டும்தான், நம்மளோட முடியோட வேர்க்காலில் மட்டும் நம்ம போட்டோம்னா போதும். நான் மீதி இருந்துச்சுன்னா நான் மொத்தமாக அப்புறமா மொத்த தலையிலையும் நான் போட்டு அப்ளை பண்ணிக்குவேன். நின்றுடுச்சு பாருங்க. இப்போ இந்த சைடு வேற இதில் வந்து இது எப்படி இந்த மாதிரி பண்ணுறது நான் வேற ஏதாவது ஒன்றில் பண்ணி உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன், ஃபுல் இதில் காமிக்கிறேன் பாருங்க. நம்ம எந்த ஹேர் பேக் போட்டாலுமே நம்ம மொத்த முடிக்கும் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம முடியோட வேர்க்காலில் மட்டும் படுற மாதிரி போட்டாலே போதும். வெந்தயம் ரொம்ப முடிக்கு வந்து நல்லது, கண்டிஷ்னர் நேச்சுரலாக கொடுக்கும். இது வந்து தலையை அலசும் போது நல்ல ஃபீலிங் நமக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அலசும் போது நல்லா வழ வழ வழன்ட்டு நல்லா நுர வந்து அந்த முடியை வந்து நல்லா கண்டிஷ்னர் பண்ணி கொடுக்கும் நேச்சுரலாக. இப்போ இந்த சைடு பாருங்கள், ஹேர் பேக் வந்து போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், ஜாங்கிரி கொண்ட மாதிரி தெரியும், பார்க்குறதுக்கு ஜாங்கிரி மாதிரி தெரியும். இது வந்து ஒரு ஈஸி மெத்தடு. பாருங்கள், இது வந்து நம்மளோட ஹேரோட ரூட்டில் வந்து ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். இது இன்னொரு இந்த கொண்டையை இந்த மாதிரி நம்மளை பேக் போட்டு இந்த மாதிரி சுற்றுறதுனால என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த பேக் போட்டாலும் அதோட ஜூஸ் இறங்கி கீழே டைரெக்டாக மண்டையிலேருந்து ஒழுகி வந்துடும். ஆனால் இந்த பேக்கு எந்த பேக் போட்டு இந்த மாதிரி ஒரு கொண்டை மெத்தடில் போட்டோம்னா இந்த இதில் வந்து வடிஞ்சு மண்டைக்குள்ள அந்த ஹேர் தலைக்குள் தலைக்கு மேலே தான் போகும். அதில் பட்டு தான் கீழே வர்றதுனா வரும். அப்போ நமக்கு என்ன ஆகும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெட்டில் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் இந்த ஜூஸ் எல்லாம். பாருங்க, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். Akilavlogs சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Support Akilavlogs channel. Thank you.